ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله الأعلام وأصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய அண்டை நாடான பங்களாதேஷிலே ஏற்பட்டிருக்கிற மாணவர் புரட்சி உச்சகட்டத்தை தொட்டிருப்பதை தொடர்ந்து அந்நாட்டினுடைய அதிகாரமிக்க நபர்களில் ஒருவர் என்று சொல்லப்படுகிற பங்களாதேஷினுடைய பிரதமராக கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ந்து நீடித்து வருகிற ஷேக் ஹசீனா என்ற பெண்மணி தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு உயிர் பிழைத்தால் போதும் என்ற அடிப்படையில் அங்கிருந்து இந்தியாவை நோக்கி தப்பி வந்திருக்கிறார் என்பதையும், அடுத்த சில தினங்களில் லண்டனில் போய் குடியேறுவதற்கு அவர் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம்.
இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அவர் ஒரு பொருத்தமான தேசத்திற்குத்தான் தப்பி ஓடி வந்திருக்கிறார். பங்களாதேஷிலிருந்து கிளம்பி இந்தியாவை அவர் தேர்ந்தெடுத்து வந்திருப்பதும் ஒரு பொருத்தமான நிகழ்வாகத்தான் தெரிகிறது. ஏனென்றால் இங்குள்ள அதிகார வரம்பில் உள்ளவர்களுக்கு வருங்காலத்தில் அவருடைய அனுபவமும் அவருடைய நடைமுறைகளும் தேவைப்படும் என்று எண்ணினாரோ என்னவோ தெரியவில்லை. பொருத்தமான தேசமாக இந்தியா இருக்கும் என்ற அடிப்படையில், நட்பு நாடு என்ற அடிப்படையில் அவர் இங்கு வந்து தஞ்சமடைந்திருக்கிறார். இங்கிருந்து லண்டன் புறப்படுவதற்கு இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாதிரியான ஒரு நிகழ்வு இலங்கையிலே நடைபெற்றதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். ராஜபக்சே குடும்பத்தினர் இலங்கையினுடைய மொத்த அதிகாரத்தையும் கையில் வைத்துக் கொண்டு சர்வாதிகாரிகளாக ஆட்டம் போட்டதனுடைய பின்னணியில் ஒரு கட்டத்தில் அந்த நாட்டை விட்டே தப்பி ஓடுகிற ஒரு சூழலை அவர்கள் சந்தித்தார்கள் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். இப்பொழுது அதே காட்சி பங்களாதேஷிலே அப்படியே நடந்திருக்கிறது. அதே காட்சிகள் அப்படியே நகலெடுத்ததை போன்று இலங்கையில் என்னென்னவெல்லாம் நடந்ததோ அதே மாதிரியான காட்சிகள் இன்று பங்களாதேஷிலேயும் நடந்திருக்கிறது. யாராலும் அசைக்க முடியாத ஒரு பிரதமர், அதிகார வரம்புக்குள்ளவர் என்றெல்லாம் சொல்லப்பட்ட இரும்பு பெண்மணி என்றெல்லாம் அழைக்கப்பட்ட ஷேக் ஹசீனா இன்று உயிர் பிழைத்தால் போதும் என்ற அடிப்படையில் உடுத்திய உடையோடு, மாற்று உடைகளை கூட எடுப்பதற்கு அவகாசம் இல்லாமல் உடுத்திய உடையோடு ராணுவ விமானத்திலே தப்பி ஓடி இங்கு வந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் எதை சர்வதேச சமூகத்திற்கு உணர்த்துகிறது என்றால், கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலே நடைபெற்ற நிகழ்வும் சரி, இப்பொழுது வங்கதேசத்திலே நடைபெற்றிருக்கிற இந்த நிகழ்வும் சரி, சர்வதேச சமூகத்திற்கு எதை உணர்த்துகிறது என்றால் 2 அடிப்படை விஷயங்களை உணர்த்துகிறது. ஒன்று, எவ்வளவு வலிமை மிக்கதாக இருந்தாலும் சர்வாதிகாரம் என்பது ரொம்ப நாட்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. இது ஒரு உண்மை. சர்வாதிகாரம் என்பது ரொம்ப நாட்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. இரண்டாவது விஷயம் என்னவென்றால், என்னதான் எல்லா வலிமை மிக்க ராணுவம், நீதிமன்றம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலேயும் தன்னுடைய கட்டுப்பாட்டை முழுமையாக செலுத்தி எல்லா துறைகளையும் தன்னுடைய முழுமையான கவனத்தின் கீழ் வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டாலும் உயிரோட்டமான மக்கள் எழுச்சிக்கு முன்னால் அவைகளெல்லாம் நிச்சயமாக தோற்றுத்தான் போகும், அவர்கள் புறமுதுகிட்டுத்தான் ஓடுவார்கள் என்ற உண்மைகளை சர்வதேச சமூகத்திற்கு இது போன்ற நிகழ்வுகள் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம்.
ஹசீனாவினுடைய கடந்த கால வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். வரலாறு எப்படி கொடூரமான காட்சிகளை எல்லாம் கொண்டிருக்கிறது பாருங்கள். ஒரு காலத்திலே வங்கதேசம் என்பது பாகிஸ்தானோடு இணைந்த பகுதியாக இருந்தது. 1997 பிரிட்டிஷாரிடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெறுகிற போது இந்திய பாகிஸ்தான் பிரிவினை ஏற்படுகிறது. அப்பொழுது பாகிஸ்தான் தனி நாடாகவும் இந்தியா தனி நாடாகவும் அறிவிக்கப்படுகிறது. அந்த நேரத்திலே பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக கிழக்கு பாகிஸ்தான் என்று அறியப்பட்ட பகுதியாக இருந்ததுதான் இன்றைய பங்களாதேஷ் என்ற ஒரு தனி நாடாக பார்க்கப்படுகிறது. கிழக்கு பாகிஸ்தானாக இருக்கின்ற அந்த பகுதி பாகிஸ்தானிடமிருந்து ஏன் பிரிந்தது என்று பார்த்தால் மொழி ரீதியான காரணங்கள் தான் முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. மேற்கு பாகிஸ்தானிலே உருது மொழி பேசக்கூடிய மக்கள் அதிகமாகவும், கிழக்கு பாகிஸ்தான் என்று சொல்லப்படக்கூடிய இப்பொழுதைய பங்களாதேஷிலே வங்காளி மொழி பேசக்கூடிய மக்கள் அதிகமாகவும் இருக்கிற சூழலில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் வங்காளிகளை புறக்கணிக்கிறார்கள். வங்காள மொழி என்பது புறக்கணிக்கப்படுகிறது. அதிகாரத்திலே எங்களுக்கு எந்த விதமான பங்களிப்பும் தரப்படுவதில்லை என்ற கோஷத்தின் அடிப்படையில் தான் பாகிஸ்தானிலே ஏற்பட்ட உள்நாட்டு போரின் விளைவாக, மிகப்பெரிய புரட்சியின் விளைவாக பங்களாதேஷ் என்ற ஒரு தனி நாடு 1971ஆம் ஆண்டு உதயமாகிறது. அதுவும் இந்தியாவினுடைய உதவியோடு ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்பவருடைய அந்த தலைமையின் கீழ் தனி நாடு உருவாகிறது. அதனுடைய முதல் பிரதம மந்திரியாக முஜிபுர் ரஹ்மான் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். இந்த முஜிபுர் ரஹ்மான் யார்? இன்றைய ஷேக் ஹசீனாவினுடைய தந்தை. அவருடைய தலைமையின் கீழ்தான் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டு அந்த மக்களுடைய நலனுக்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு தனிநாடு கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் இந்தியாவினுடைய ஆதரவோடு தனி நாடாக பங்களாதேஷ் உருவாகிறது. அதனுடைய தந்தையாக, பங்களாதேஷினுடைய தேச தந்தையாக பார்க்கப்பட்டவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அவருடைய மகள்தான் இப்பொழுது இருக்கிற இந்த ஹசீனா. யாரை தேச தந்தை என்று அந்த மண் போற்றிக் கொண்டிருந்ததோ அந்த தேச தந்தையினுடைய மகளாக இருந்த ஷேக் ஹசீனா இப்பொழுது அந்த நாட்டை விட்டு துரத்தப்பட்டிருக்கிறார். உயிர் பிழைத்தால் போதும் என்று வந்திருக்கிறார் என்றால் காரணம் என்ன? அங்கே நடந்த ஆட்சியிலே ஏற்பட்ட அந்த தில்லுமுள்ளுகளும் சர்வாதிகார போக்கும் ஊழலும் நீதிக்கு புறம்பான செயல்பாடுகளும் நீதிமன்றம் உள்ளிட்ட அத்தனை துறைகளையும் தான் நினைத்ததை போன்று ஆட்டி படைக்கின்ற நிலையும் தான் அவரை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதை நாம் வரலாற்றின் வழியாக புரிந்து கொள்ள முடிகிறது. என்ன பிரச்சனை இப்பொழுது அங்கே ஏற்பட்டிருக்கிறது என்றால், இடஒதுக்கீட்டில் ஏற்பட்ட பிரச்சனை தான் இவ்வளவு பெரிய சிக்கல் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. என்ன இடஒதுக்கீடு பிரச்சனை? 1971க்கு பிறகு அங்கே ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. என்ன சட்டம் என்றால், அந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடினார்கள் அல்லவா, பாகிஸ்தானிடமிருந்து பிரிவதற்காக போராடினார்கள் அல்லவா, அந்த விடுதலை போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கு அரசு வேலை வாய்ப்பிலேயும் உயர் பதவிகளிலேயும் 30% இடஒதுக்கீடு அளிக்கின்ற ஒரு சட்டம் 1972க்கு பிறகு அந்த நாட்டிலே அமுல்படுத்தப்படுகிறது. எந்த அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரிதான், பொதுத்துறை நிறுவனங்களுடைய வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரிதான், 30% இடஒதுக்கீடு அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியவர்களுடைய வாரிசுகளுக்கு வழங்க வேண்டும். மீதமுள்ள 70% தான் மற்ற நபர்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு இடஒதுக்கீடு சட்டம் அப்பொழுது கொண்டு வரப்பட்டது. அது ஆரம்பத்தில் எந்த விதமான எதிர்ப்பையும் கிளப்பவில்லை. அதற்கு பிறகு வருடங்கள் செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக படித்துவிட்டு வேலை வாய்ப்பை தேடி வருகிற இளைஞர்களுக்கு மத்தியிலே இந்த இடஒதுக்கீடு சட்டம் ஒரு மிகப்பெரிய விரக்தியை ஏற்படுத்துகிறது. வருடங்கள் செல்ல செல்ல வேலையில்லா திண்டாட்டங்கள் அதிகரிக்கிறது. படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லாத சூழல் உருவானவுடன் அவர்கள் அதிருப்திக்குள்ளாகிறார்கள். அந்த 30% இடஒதுக்கீடு தான் நம்முடைய வேலை வாய்ப்பின்மைக்கு காரணம் என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த 30% இடஒதுக்கீடிலே யார் பயன் பெற்றார்கள் என்று பார்த்தால், இந்த முஜிபுர் ரஹ்மானுடைய அந்த கட்சி இருக்கிறதல்லவா, அவாமி லீக் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தான் அதை முழுமையாக பயன்படுத்துகின்ற விதத்தில் அந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாம் இருந்து கொண்டே இருக்கிறது. தன்னுடைய சொந்த கட்சியினருக்கு, தனக்கு வேண்டியவர்களுக்கு வேலை வாய்ப்பிலே முன்னுரிமை கொடுக்கின்ற அந்த நிலை வந்தவுடன் தான் சாமானிய மக்கள் கிளர்ந்தெழுகிறார்கள். மாணவர்களுக்கு மத்தியிலே புரட்சி தீ கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பிக்கிறது. இந்த புரட்சி தீ எரிய ஆரம்பித்து வருடங்கள் செல்ல செல்ல போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் அதிகரித்து கடைசியிலே 2018ஆம் ஆண்டு மிகப்பெரிய போராட்டமாக அது உருவெடுக்கிறது. கடைசியில் அந்த சட்டம் ரத்து செய்யப்படுகிறது. பல ஆண்டுகளாக நடைமுறையிலே இருந்த 30% இடஒதுக்கீடு என்ற அந்த சட்டம் ரத்து செய்யப்படுகிறது. ரத்து செய்யப்பட்டவுடன் என்ன ஆனார்கள் என்றால், அவ்வளவு நாளும் அந்த 30% இடஒதுக்கீடை வைத்து பயன்பெற்றுக் கொண்டிருந்த அவாமி லீக் கட்சியினுடைய அந்த முக்கிய பிரமுகர்களும் அவர்களுக்கு வேண்டியவர்களும் நீதிமன்றத்தை அணுகுகிறார்கள். நீதிமன்றத்திலே சில ஆண்டுகள் வழக்கு நடைபெறுகிறது. கடைசியாக கடந்த ஜூன் மாதம், இப்பொழுது சென்ற மாதம், அந்த நாட்டினுடைய உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பிலே என்ன சொன்னது என்றால், இடஒதுக்கீட்டை மீண்டும் அமுல்படுத்த வேண்டும். விடுதலை போராட்ட வீரர்களுக்கான வாரிசுகளுக்கான அந்த இடஒதுக்கீடு 30% என்பதை மீண்டும் அமுல்படுத்த வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியவுடன் ஹசீனா என்ன செய்கிறார் என்றால், இந்த தீர்ப்பை தான் அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றங்கள் எல்லாம் அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்கின்ற ரப்பர் ஸ்டாம்புகளாக மாறிவிட்டன. இதை நாம் சொல்லவில்லை, இந்தியாவினுடைய இந்து பத்திரிகை உள்ளிட்ட பிரபலமான மீடியாக்கள் சொல்லுகிறது. ரப்பர் ஸ்டாம்பாகத்தான் நீதிமன்றங்கள் அந்த நாட்டிலே பயன்படுத்தப்பட்டன. அங்கே நடந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிற போது இந்தியாவினுடைய ஒவ்வொரு காட்சிகளும் நம்முடைய கண் முன்னால் வந்து கொண்டே செல்லுகிறது. சட்டங்களை அவர்கள் நினைத்த விதத்திலே தீட்டினார்கள், சட்ட திருத்தங்களை நினைத்த விதத்திலே கொண்டு வந்தார்கள். நீதிமன்றங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை ஆட்சியாளர்கள் தான் முடிவு செய்தார்கள் என்ற அளவிற்கு நீதித்துறையினுடைய பங்களிப்பு மிக மோசமானதாக அந்த நாட்டிலே மாறிவிட்டது. அதுவும் மக்களுடைய கிளர்ச்சிக்கு காரணம் என்று இன்றைய ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இப்பொழுது கூட பார்க்கிறோம் அல்லவா, இந்தியாவினுடைய பாராளுமன்றத்திலே ஒரு சட்டம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு மசோதா, சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வக்ஃப் வாரியம் சம்பந்தப்பட்ட சட்டங்களில் பல திருத்தங்களை கொண்டு வந்து இனிமேல் இந்த சட்டம் தான் நடைமுறையில் இருக்கும் என்று 40 வகையான திருத்தங்களுடன் கூடிய ஒரு மசோதா இந்திய பாராளுமன்றத்திலே இப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டு மிகப்பெரிய அமளியை பாராளுமன்றம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. வக்ஃபு வாரியத்திலே இப்பொழுது தலையிட வேண்டிய அவசியம் இவர்களுக்கு என்ன வந்தது? வக்ஃபு சொத்துக்கள் என்பது இஸ்லாமியர்கள் கடந்த காலத்திலே தங்களுடைய சமுதாயத்திற்காக தானமாக கொடுத்த சொத்துக்கள், பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், தர்காக்கள் என்ன முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனங்களுக்காக சொத்துக்கள் கொடுக்கப்பட்டு அதனுடைய வருவாய்கள் முறையாக பராமரிக்கப்பட்டு அதன் மூலமாக இந்த நிறுவனங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலேயும் தங்களுடைய மூக்கை நுழைக்கின்ற விதத்திலே எப்படி முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தார்களோ, காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து தருகிற சட்ட நீக்கத்தை கொண்டு வந்தார்களோ, அது மாதிரி இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படி கடந்த காலங்களிலே தலையிட்டார்களோ அதே போன்ற ஒரு சட்ட திருத்தத்தை வக்ஃபு வாரியத்தின் மூலமாக இப்பொழுது அவர்கள் கொண்டு வருவதற்கு முனைகிறார்கள். அதற்கான மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். வக்ஃபு வாரியத்திலே பெண்களை நியமிக்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் கொடுமையிலும் கொடுமை என்னவென்றால் முஸ்லீம் அல்லாத மற்றவர்களையும் வக்ஃபு வாரியத்திலே உறுப்பினர்களாக நியமிக்கலாம். அதிகார வரம்பிற்குள்ள பதவிகளுக்கு அவர்களுக்கு கொண்டு வரலாம். வக்ஃபினுடைய சொத்துக்கள் எல்லாம் மாவட்ட நிர்வாகத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் தான் இருக்கும் என்பன உள்ளிட்ட முஸ்லீம்களுடைய மத சுதந்திரத்தை அப்படியே குழி தோண்டி புதைக்கின்ற விதத்திலே இப்பொழுது ஒரு சட்ட திருத்தம் பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? இதே மாதிரியான பல்வேறு நிலைகள் பங்களாதேஷ் உயர் நீதிமன்றங்களிலேயும் உச்ச நீதிமன்றத்திலேயும் அவ்வப்போது சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து அது அந்த நீதிமன்றங்களினால் அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதை நாம் கடந்த காலத்திலே பார்க்கிறோம். இடஒதுக்கீடு தான் பிரச்சனை என்பதனால் அந்த இடஒதுக்கீடு நீக்கப்பட்டது. ஆனால் உயர் நீதிமன்றத்தினுடைய தலையீட்டின் காரணமாக மீண்டும் அந்த இடஒதுக்கீடு இப்பொழுது கடந்த மாதம் அந்த 30% இடஒதுக்கீடை வழங்கலாம் என்று தீர்ப்பு வழங்கியிருப்பதன் அடிப்படையில் தான் மாணவர்களுடைய போராட்டம் உச்சகட்டத்தை தொடுகிறது. பங்களாதேஷ் நாடு முழுவதும் பற்றி எரிகிறது. தலைநகரம் எல்லாம் சூறையாடப்படுகிறது. ராணுவமும் காவல்துறையும் சமாளிக்க முடியாத ஒரு நிலைக்கு வருகிற போதுதான் அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் நேரடியாக இதிலே தலையிட்டு அந்த சட்ட திருத்தத்திற்கான அந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் மாற்றி அமைக்கிறது. உயர் நீதிமன்றம் சொன்னது 30% இடஒதுக்கீடை மீண்டும் வழங்க வேண்டும். இப்பொழுது உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லி இருக்கிறது என்றால் 30% எல்லாம் கிடையாது, வேண்டுமானால் 5% மட்டும் கடந்த கால சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கு நாம் கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்ததின் பின்னணியிலே மீண்டும் அந்த போராட்டம் சற்று அமைதி அடைந்த சூழலை சந்தித்தது. ஆனால் அதற்கு பிறகும் உக்கிரமடைந்திருப்பதற்கு என்ன காரணம் என்றால், இந்த பிரச்சனையிலே கடந்த காலத்திலே சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எதிர்கட்சிகள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த 15 ஆண்டு காலமாக ஷேக் ஹசீனா ஆட்சி செய்து வருகிறார். இப்பொழுது நடைபெற்ற தேர்தல் முறை வரை அங்கே தேர்தலிலே பித்தலாட்டத்தின் மூலமாக அவர் ஆட்சி பீடத்திற்கு வந்திருக்கிறார். தேர்தல் நியாயமாக நடக்கவில்லை. நான் சொல்லுவது பங்களாதேஷிலே சொல்லுகிறேன், இங்கே என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. பங்களாதேஷிலே தேர்தல் நடக்கவில்லை என்று, முறையான தேர்தல் நடக்கவில்லை, மக்கள் வாக்களித்து அவர் வரவில்லை, முறையாக தேர்தல் நடந்தால் அவரை யாரும் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு தேர்தலிலே ஏகப்பட்ட முறைகேடுகளை செய்துதான் அவர் ஆட்சியை பிடித்திருக்கிறார். அதனால் கடந்த தேர்தலிலே கூட நிறைய பிரதான எதிர்க்கட்சிகள் தேர்தலையே புறக்கணித்தன. எங்களுக்கு இந்த தேர்தல் முறையில் நம்பிக்கை இல்லை, நியாயமாக நடக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை, அதனால் நாங்கள் போட்டியிலிருந்து விலகுகிறோம் என்று சொல்லி பிரதான எதிர்க்கட்சிகள் கூட தேர்தலை புறக்கணித்த சூழலை நாம் பங்களாதேஷிலே பார்க்கிறோம். இப்படியெல்லாம் அரசியல் ரீதியாக எதிர்க்கட்சிகளை எப்படியெல்லாம் அடக்கி ஒடுக்க முடியுமோ, தனக்கு எதிர்கொள்கை உடையவர்களை எப்படியெல்லாம் கொடூரமாக சித்திரவதை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்தவர் தான் இந்த ஷேக் ஹசீனா என்பவரை வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அரச கொலைகள் என்பது நிறைய நடந்திருக்கிறது. அரசியல் காரணங்களுக்காக திடீர் திடீரென சில நபர்கள் காணாமல் போய்விடுவார்கள். அவர்கள் என்ன ஆனார்கள் என்பதே தெரியாது. இப்பொழுது வரை அந்த வழக்குகள் தெரியாத வழக்குகளாகவே பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு அரச படுகொலைகளும் ஜனநாயக படுகொலைகளும் ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகளும் சர்வாதிகாரத்தை ஊக்குவிக்கின்ற அத்தனை செயல்பாடுகளையும் அவர் கட்டவிழ்த்ததனுடைய விளைவாகத்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மாணவர்கள் வெகுண்டெழுந்ததின் அடிப்படையிலே அவருடைய குடியிருப்பு பகுதிகளெல்லாம் சூறையாடப்பட்ட நிலையில், இராணுவமும் கைவிரித்து விட்ட நிலையில், நிலைமை கைமீறி போய்விட்டது, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்ட நிலையில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு புறவாசல் வழியாக தப்பி ஓடி வந்திருக்கிறார். அதுவும் கூட சொல்லப்படுகிறது, ஒரு இருசக்கர வாகனத்திலே அவர் தப்பி ஓடி வந்தார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறார். எவ்வளவு மோசமான நிலை என்று பாருங்கள். ஒரு நாட்டினுடைய பிரதமர் 15 வருடமாக தொடர்ந்து ஆட்சியிலே இருந்தவர், எல்லா வகையான அதிகாரத்தையும் கொண்டிருக்கிற ஒருவர் இவ்வளவு அவமானகரமாக அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுகிறார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு நிலையை அவர் சந்தித்திருப்பார் பாருங்கள். இன்னும் ஒரு சில நிமிடங்கள் மட்டும் அவர் அந்த இடத்தில் இருந்திருந்தாரேயானால் அவர் இப்பொழுது உயிரோடு இருந்திருக்க முடியாது என்ற அளவிற்கு நிலைமை மோசமாகிவிட்டது. இந்த நேரத்தில் இந்தியாவினை தொடர்பு கொண்டு தான் வருவதற்கு அனுமதி கேட்டு அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் அவர் இந்தியாவிற்கு வந்திருக்கிறார். அடுத்த சில தினங்களில் லண்டன் செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். இது பங்களாதேஷினுடைய இன்றைய நிகழ்வு. ஆனால் இந்த சர்வதேச நிகழ்விலிருந்து சர்வதேச தலைவர்கள் என்ன பாடம் படிக்க வேண்டும் என்பதை நாம் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று, சர்வாதிகாரம் என்பது எவ்வளவு நாட்களுக்கு நீடிக்கும் என்று சொல்ல முடியாது. அது ரொம்ப நாட்களுக்கு நீடிக்காது. எல்லா வகையான அதிகாரங்களை பெற்றிருந்தாலும் மக்களுடைய உயிரோட்டமான எழுச்சிக்கு முன்னால் அவைகள் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்பதை வரலாற்றின் வழியாக தற்போதைய உலக ஆட்சியாளர்கள் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் இந்த இடத்தில் நாம் பதிவு செய்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றிலே நடந்த ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லிக்கொண்டு நான் முடிக்கிறேன்.
அப்பாசிய கலீஃபாக்களில் வலிமை மிக்க ஆட்சியாளராக பார்க்கப்பட்டவர் மன்சூர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆட்சியாளர். எல்லா வகையான நிர்வாக திறனும் இருந்தது. அவருடைய ஆட்சியில் நல்ல விஷயங்களும் இருந்தது. அதே நேரத்தில் சர்வாதிகார போக்குகளும் அதிகமாக இருந்தது. இந்த மன்சூர் ஆட்சி பொறுப்பை ஏற்ற சமயத்திலே ஒரு நாள் அவரை சந்திப்பதற்காக அந்த காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய இஸ்லாமிய பேரறிஞர்களில் ஒருவராக இருந்த முகாத்தில் இப்னு சுலைமான் என்பவர் அவரை சந்திப்பதற்காக அவருடைய அரண்மனைக்கு வருகிறார். அந்த காலத்தில் மிகப்பெரிய கல்வி பேரரசராக பார்க்கப்பட்ட முகாத்தில் இப்னு சுலைமானை பார்த்தவுடன் அவர் மரியாதையோடு வரவேற்று அவரை உபசரித்தவராக சொன்னார், இமாம் அவர்களே, எனக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். நான் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிறேன், அதிகாரம் என்னுடைய கரத்திலே இருக்கிறது, குடிமக்கள் என்னுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார்கள், எனக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்களேன் என்று சொன்னவுடன் இமாம் முகாத்தில் இப்னு சுலைமான் கேட்டார்கள், நான் கேள்விப்பட்ட விஷயங்களை அறிவுரையாக சொல்லவா அல்லது என்னுடைய அனுபவத்தில் நேரடியாக நான் பார்த்ததை உனக்கு அறிவுரையாக சொல்லவா என்று கேட்க, நீங்கள் நேரடியாக பார்த்த விஷயத்தை எனக்கு அறிவுரையாக சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் கடந்த கால ஆட்சியாளர்களில் முக்கியமான ரெண்டு ஆட்சியாளர்களை குறிப்பிட்டு அந்த ரெண்டு ஆட்சியாளர்களுடைய நிலையையும் சுருக்கமாக அந்த முகாத்தில் இப்னு சுலைமான் ரஹிமஹுல்லா அவர்கள் ஆட்சியாளர் மன்சூருக்கு சொல்லுகிறார்கள், உங்களுக்கு முன்னால் இந்த நிலப்பரப்பை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களில் உமையா என்ற பாரம்பரியத்தைச் சேர்ந்த உமர் இப்னு அப்துல் அசீஸை பற்றி உங்களுக்கு நான் கூறுகிறேன். உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்பவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்? இஸ்லாமிய வரலாறு இரண்டாம் உமர் என்று சொல்லுகிறார். அந்த அளவிற்கு நீதமாக ஆட்சி செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாரம்பரியத்தில் வந்த இரண்டாம் உமர் என்று அழைக்கப்படக்கூடிய உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் உமையாக்கள் என்ற அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள். இஸ்லாமிய நிலப்பரப்பு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு காலகட்டம். இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் 40 ஆண்டு காலம்தான் இந்த பூமியிலே வாழ்ந்தார்கள். 40 வயசிலேயே அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். விஷம் கொடுத்து கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் எந்த அளவிற்கு நீதமாக ஆட்சி செய்தார்கள் என்றால், அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இஸ்லாமிய சாம்ராஜ்யம் என்பது தலை நிமிர்ந்த சாம்ராஜ்யமாக இருந்தது. பொருளாதாரத்திலும் கல்வியிலும் பண்பாட்டிலும் தலை சிறந்த சாம்ராஜ்யமாக இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருந்தது. யாரும் அவரை எந்த குறையும் சொல்ல முடியாத அளவிற்கு மிக நேர்மையான ஆட்சியாளராக, ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய ஆட்சியாளராக ஹதரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஆட்சி முறை இருந்தது. அவங்க ஆட்சி செஞ்ச காலம் எத்தனைன்னு பார்த்தா வெறும் 2.5 ஆண்டுகள் தான் ஆட்சி செய்தார்கள். ஆனால் அது பொற்காலமாக இஸ்லாமிய வரலாற்றிலே பார்க்கப்படுகிறது. இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் மரணிக்கின்ற போது அவர்களுக்கு இருந்த பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் மட்டும் 11 ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். 40 வயசுல வஃபாத் ஆகி விடுகிறார்கள். சிறு வயதிலேயே கல்யாணம் ஆகி விடுகிறது. அவர்களுக்கு அந்த நேரத்தில் இருந்த பிள்ளைகள் 11 ஆண் மக்கள். அவர்கள் இறக்கின்ற சமயத்திலே அந்த 11 வாரிசுகளுக்கும் அவர்கள் விட்டு சென்ற சொத்து என்ன என்று பார்த்தால் வெறும் 18 தங்க நாணயங்களை தன்னுடைய வாரிசுகளுக்கு அவர்கள் சொத்தாக விட்டு சென்றார்களாம். ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பினுடைய எல்லா அதிகாரத்தையும் பெற்ற அந்த ஆட்சியாளருடைய வாரிசுகள் வாரிசு அடிப்படையிலே கடைசியாக அவர்கள் பெற்றது வெறும் 18 தீனார், அதாவது 18 தங்க காசுகள் தான் அந்த வாரிசுகளுக்கு இருந்ததாம். அதிலேயும் கூட அவர்கள் அடக்கம் செய்வதற்கான இடம் வாங்கியது, அவர்கள் அடக்கம் செய்வதற்கான அந்த செலவு, இவைகளையெல்லாம் கழித்துவிட்டு பார்த்தால் வெறும் 9 தங்க காசுகள் தான் வாரிசுகளுக்கு அந்த நேரத்திலே சொத்தாக கிடைத்ததாம். மரணமாக கூடிய நேரத்திலே அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, உங்களுடைய வாரிசுகளுக்கு நீங்கள் என்ன விட்டு சென்றிருக்கிறீர்கள் என்று கேட்கும் போது அவர்கள் சொன்னார்களாம், என்னுடைய வாரிசுகளுக்கு இந்த உலக செல்வங்களை நான் எதையும் விட்டு செல்லவில்லை, ஆனால் அவர்களுடைய இதயங்களிலே இறையச்சத்தை நான் விதைத்திருக்கிறேன், என் பிள்ளைகளை இரையச்சமுடையவர்களாக வளர்த்து ஆளாக்கி இருக்கிறேன். அவர்கள் மட்டும் உண்மையிலேயே இரையச்சமுடையவர்களாக வாழ்ந்தார்களே ஆனால் அவர்களுடைய வாழ்க்கைக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வார். அதனால் என்னுடைய வாரிசுகளுக்கு சொத்துக்கள் எதுவும் தேவையில்லை, இரையச்சம் உள்ளவர்களாக அவர்களை நான் வளர்த்து உருவாக்கி இருக்கிறேன் என்று சொன்னார்களாம். ஆக அந்த 11 வாரிசுகளுக்கும் 9 தங்க நாணயங்களை சொத்தாக பங்கீடு செய்து கொடுக்கப்பட்டது. இது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வாழ்க்கை. இப்போ சுலைமான் இப்னு முகாத்தில் இப்னு சுலைமான் சொல்லுகிறார்கள், உமர் இப்னு அப்துல் அசீஸ் இறக்கின்ற போது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு 9 தங்க நாணயங்களை 11 பேருக்கு பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதே உமையாக்களுடைய ஆட்சியாளர்களில் அவர்களுக்கு பிறகு அடுத்து சில ஆண்டுகளில் பொறுப்புக்கு வந்த ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் என்ற ஆட்சியாளர் வலிமை மிக்க அரசராக இருந்தார். அவர் இறக்கின்ற போது அவருக்கும் 11 பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த 11 பிள்ளைகளுக்கும் ஒவ்வொருவருக்கும் 10 லட்சம் தீனார் அளவிற்கு நாணயங்களாக பங்கீடு செய்து கொடுக்கப்பட்டது. அந்த அளவிற்கு நிறைய சொத்துக்கள் அவருடைய வாரிசுகளுக்கு அவர் விட்டு சென்றார். இந்த 2 பேருடைய வாழ்க்கையையும் சொல்லிவிட்டு முகாத்தில் இப்னு சுலைமான் சொன்னார்கள், இந்த 2 பேருடைய வாரிசுகளுடைய நிலை எப்படி இருந்தது என்பதை நான் என் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். உமர் இப்னு அப்துல் அசீசுடைய வாரிசுகள் ஒரு சில தீனார்களை மட்டுமே வாரிசு சொத்தாக பெற்ற நிலையில் அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் பிற்காலத்தில் எப்படி இருந்தார்கள் என்றால் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் 100 குதிரைகள் 200 குதிரைகள் என போர்க்களங்களுக்காக அன்பளிப்பு செய்கின்ற அளவிற்கு பொருளாதார வளம் மிக்கவர்களாக அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கச் செய்தான். ஆனால் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் பல லட்சக்கணக்கான நாணயங்களை வாரிசு சொத்தாக விட்டு சென்றார். ஆனால் அவருடைய பிள்ளைகள் சரியில்லாததின் காரணமாக கடைசியில் அவர்கள் எப்படி மாறினார்கள் என்றால், அடுத்தவரிடத்திலே பிச்சை எடுக்கின்ற நிலைக்கு அந்த அரச குடும்பத்து வாரிசுகள் மாறி போனார்கள். இதை என்னுடைய வாழ்நாளிலே பார்த்திருக்கிறேன். உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய வாரிசுகளையும் நான் பார்த்து விட்டேன். ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்குடைய வாரிசுகளையும் பார்த்து விட்டேன். அவர்கள் செல்வந்தர்களாக தன்னிறைவு பெற்றவர்களாக வாழ்ந்தார்கள். இவர்கள் அரச குடும்பத்து பிள்ளைகளாக இருந்தும் பிச்சைக்காரர்களாக மாறி போனார்கள். இதை உங்களுடைய வாழ்க்கையின் அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மன்சூர் என்ற அந்த ஆட்சியாளருக்கு முகாத்தில் இப்னு சுலைமான் ரஹிமகுல்லா அவர்கள் அறிவுரை சொன்னார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோமே. இது எதை காட்டுகிறது என்றால், கடந்த கால வரலாற்றிலிருந்து ஆட்சியாளர்கள் பாடம் படித்து அதற்கு தோதுவாக தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் காலம் அதற்கு தகுந்த பதிலடியை கொடுக்கும் என்பதைத்தான் வரலாறு நெடுக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் இலங்கையிலே பார்த்தோம், இப்பொழுது பங்களாதேஷிலே பார்க்கிறோம். இந்த ரெண்டு காட்சியையும் பார்த்த இதே பாணியிலே ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் தங்களை திருத்தி அமைத்துக் கொள்ளவில்லை என்றால் காலம் உங்களுக்கு பதில் சொல்லும் என்பதை நினைவுபடுத்திக் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நிம்மதியான ஆட்சியை எல்லா பகுதி மக்களுக்கும் வழங்கிடுவானாக. நீதியோடும் நேர்மையோடும் செயல்படுகிற ஆட்சியாளர்களை உலகெங்கிலும் அல்லாஹு தாலா அதிகம் அதிகம் தந்திடுவானாக என்று துஆ செய்து கொண்டு முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.